இவங்க ரகசியமாக வச்சிருக்காம கட்சிக்காரவங்க மத்தியில் கருணாநிதி முக்கியமான ஆட்களுக்கு சொல்லிட்டார், அந்த படம் வெளியில் வராது, அதற்கான ஏற்பாடை பண்ணிட்டேன், ஜெமினி இப்போ இருக்கிற கலர் வரும்போது அதை கொளுத்திடுவோம், கவலைப்படாதீங்கன்னு கட்சிக்காரவங்கள்ட்ட சொல்லிட்டார். அப்போ மதுரை முத்து அப்படிங்கிறவர் மதுரையில் அழகிரி மாதிரி மிக பிரபலமானவர். அவருக்கு மதுரையே பயப்படும், திமுகவுக்கு அவர் தான் அங்கே தூண் மாதிரி. அவர் கருணாநிதி சொன்ன விஷயத்தை பொதுக்கூட்டத்தில் பேசிட்டார், நேரடியாக பேசாமல். இந்த உலகம் சுற்றும் வாலிபன் வெளியில் வந்தால் நான் சேலை கட்டி கொள்கிறேன்னு சவால் விட்டார். அப்போ தான் எம்ஜிஆர் யோசிச்சார், இவ்வளோ உறுதியாக சொல்கிறாரு சேலை கட்டிக்கிறான்னு, அப்போ இது படம் வராமல் இருக்கிறதுக்கு இவங்க ஏதோ பண்ணுவாங்க அப்படின்னு அவர் விசாரித்ததில் கலர் ப்ராசஸிங்கில் உங்கள் நெகட்டிவோடு உங்கள் படத்தை கொளுத்த போகிறாங்கங்கிறது எம்ஜிஆருக்கு நியூஸ் வந்திருந்தது. அப்போ எம்ஜிஆர் திருப்பி சவால் விடலை. அவர் என்ன பண்ணார், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்தார். ஆனால் அமைதியாக இருந்தாலும் அத்தனை வேலைகளையும் அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார். திடீர்னு ஒரு நாள் ஒரு பக்க விளம்பரம் தினத்தந்தியில் மிக லீடிங் பத்திரிகையிலலாம் என்னென்னா, இத்தனாம் தேதி உலகம் சுற்று வாலிபன் ரிலீஸ், தியேட்டருங்க நேமெல்லாம் வரிசையாக போட்டாங்க. அப்போ கருணாநிதி அவர்களுக்கு புரியலை, என்னடா நம்ம கலர் ப்ராசஸிங் வரும்போது நெகட்டிவோட கொளுத்தணும்னு இருந்தால் அவங்க தியேட்டர் பேரெல்லாம் போட்டாங்க, அப்போ ரிலீஸ் ஆக போதே கலர் இல்லாமல் எப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னு அவருக்கு புரியலை. இது என்ன பண்ண போகிறாங்கன்னு அவரும் குழப்பத்தில் இருந்தார். அப்போ மதுரை முத்து போய் கேட்டார், நீங்கள் சொன்னதை நம்பி நான் சேலை கட்டுவேன்ட்டேன், இவர் தியேட்டரே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே அப்படிங்கும்போது, இரு இரு பார்ப்போம், நம்ம கலர் இல்லாமல் அவர் போக முடியாது, எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போன்னு கருணாநிதி சொல்லும்போது, அப்போ எம்ஜிஆர் சொன்ன விஷயம், இந்த படத்துக்கு வந்து சவால் விட்டவர் யார்? மதுரை முத்து. மதுரையில் ஃபஸ்ட்டு ஷோ, தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஷோவே மதுரையில் தான் இது ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி மதுரையில் மீனாட்சி தியேட்டர்னு ஒன்று கொடுத்து 5 ஷோ போட்டாங்க. அது இதுக்குன்னு காலையில் 8 மணிக்கு ஃபஸ்ட்டு ஷோ தமிழ்நாட்டிலேயே மீனாட்சி தியேட்டரில் தான். அவர் சொன்னார்ல சேலை கட்டுவேன்னு, அங்கேயே ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு மதுரை மீனாட்சி தியேட்டர்னு போட்டாங்க. 5 காட்சிகள், 8 மணி.